வணக்கம். செல்வகுமாரின் இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு ஜூலை எட்டும் நாளை ஒன்பதும் ஆந்திர எல்லையோரம் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை வாய்ப்பு இருக்கு. பரவலாக பெரிதாக இருக்காது. வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மெல்ல மேற்கு நோக்கி நகரும். தென்சீன கடற்பகுதி வழியாக சீன பகுதியை நோக்கி பயணிக்கக்கூடிய, பசிபிக் பெருங்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று, மேலடுக்கில் பயணிக்கக்கூடிய காற்று, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு செயலிழக்கும், கரை கடந்து செயலிழக்கும் என்பதனால மேலடுக்கில கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து தடைபடும் என்பதனால காற்றில் ஒரு தேக்கம் ஏற்பட்டு மாலை இரவு இடிமழை பொழிவை பத்தாம் தேதியிலிருந்து முதல்ல வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளிலையும் அதனை அடுத்தடுத்த நாட்களில் டெல்டாவிற்கும் பிறகு உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்க போகுது. பத்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரமடையும். மாலை இரவு இடிமழை பொழிவும் தொடங்க இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா பரவலாகும். முதல்ல வடகடலோரம் வட உள் மாவட்டம் டெல்டாவிற்கு கொடுக்க தொடங்கும். தென்மேற்கு பருவமழை அப்பாச்சி கொண்டு பகுதியில் இன்றைக்கு ரெண்டரை சென்டிமீட்டர் பெய்திருக்கு. இதே போல் படிப்படியாக தீவிரமடையும். சீரான ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவும் கிடையாது. அதனால மழை இல்லாமலும் போயிடாது. நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது பத்தாம் தேதிக்கு மேல. அந்த மழைப்பொழிவு ஆகஸ்ட் இறுதி வரை இருக்கும். செப்டம்பர் முதல் வாரத்துல தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமான தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பெய்தாலும் வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு உண்டு. தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கூடிய மழை வெயில் மட்டும் என்பது மாறி வெயிலுக்கு பின் மழையாக மாறப்போகிறது பத்தாம் தேதியிலிருந்து என்பதை புரிந்து கொண்டு படிப்படியாக பரவலாகும் இந்த மழையை எதிர்நோக்க பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுங்கள்.